வணக்கம் மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகை கடையில் ஜுவல்லரி சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் தான் எலிஜிபிள். ஃப்ரெஷர்னாலும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு சேலரி ரேஞ்ச் தான் மாறும். 10 to 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ் இருக்கும். டைமிங் ஆனால் ஜுவல்லரி ஷாப் பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். 9:30லேருந்து 8:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லீவுமே ஞாயிற்றுக்கிழமை இருக்காது, வாரத்தில் ஒரு நாள் திங்கள்லேருந்து வெள்ளிக்குள்ளே சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மேலமாசி வீதி. இது எக்ஸாக்டாக எங்கன்னா நம்ம போத்தீஸ்லாம் இருக்குல்லையா, அந்த ரோட்டில் வரும். அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா dataentry க்கு கேட்டிருக்காங்க. இது என்ன பேஸ்டு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் ஓரியன்டில் வரும். இவங்க இதை மேனுஃபேக்சரிங் அண்ட் டிசைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் dataentry கேட்டிருக்காங்க. டைமிங் 9 ஓ கிளாக்லேருந்து 8 ஓ கிளாக். சேலரி 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் சைடு வரும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மார்க் ஷீட் ஏதாவது கண்டிப்பாக கொடுக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட சைஸு, வெயிட்டு, என்ன பேட்டர்ன், என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் என்ட்ரி போடுற மாதிரி இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பாலிமர்ஸ் ரிலேட்டடான ஷாப். இவங்களுக்கு டிஸ்பேட்ச் கேட்டிருக்காங்க. என்னென்ன போகுது, என்னென்ன வருது, ஸ்டாக் என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் நோட் என்ட்ரியில் தாங்க இருக்கும். அதே மாதிரி சேல்ஸ் ஒர்க்குமே சேர்த்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 9 ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லஞ்ச் பிரேக் வந்து 2 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து யானைக்கல் நார்த் மாசி ஸ்ட்ரீட் சைடு வரும். சேலரி 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்குங்க. அதுக்கடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் ஷோரூம் டிஸ்ட்ரிபியூட்டர்னே சொல்லலாம். இவங்களுக்கு டெலி சேல்ஸுக்கு கேட்டிருக்காங்க. ஆர்டர்ஸ் நிறையா வரும் இல்லையா, இதெல்லாம் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் வந்து 9 ஓ கிளாக்லேருந்து 7 o'clock. Location SS colony side வரும். எஸ்எஸ் காலனினா madurai யில் இருக்க காளவாசல் சர்க்கிள்ஸில் வருது. சேலரி வந்து 12லேருந்து 13 சொல்லியிருக்காங்க. அண்ட் then target based இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. பேசிக்காக telecalling அண்ட் systemwork இருந்தால் போதும். நீங்கள் காளவாசல் சர்க்கிள்ஸில் இருந்தீங்கன்னா உங்கள் ஜாப், இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெரிய பெரிய கம்பெனிக்கு வந்து காஃபி, டீ இதெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உள்ளே வந்து கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லியிருக்காங்க. பேசிக்காக ஆர்டர்ஸ் நோட் பண்ணுறது, கஸ்டமர் ஏதாவது கொரிஸ் சொன்னால் அதை சேஞ்ச் பண்ணுறது, systemwork இதுதான் இருக்கும். லொக்கேஷன் வந்து ஆரப்பாளையம் சர்க்கிள்ஸில் வரும்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் 9:30லேருந்து 6:30. சேலரி 10,000 ப்ளஸ் இன்சென்டிவ். ஃப்ரெஷரே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு பேசிக்காக நல்லா பேசுவீங்க, சிஸ்டம் ஒர்க்கில் நாலேஜ் இருக்குன்னா போதும். இந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம NRG recruiter YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.